கோவை சோமனூர் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாவட்ட அளவிலான கிரிக்கெட் போட்டி நடத்தப்பட்டது. கோவை புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் பாபு தலைமை வகித்தார். போட்டியில் சுமார் பதினாறு அணியினர் ஆர்வமுடன் பங்கேற்றனர். இறுதிப் போட்டியில் சோமனூர் கரகம்பாளையத்தை சேர்ந்த ரெட் பாக்ஸ் அணி மற்றும் கணபதிபாளையம் கிங்ஸ்டார் அணியினர் மோதினர். முதலில் விளையாடிய கிங்ஸ்டார் அணி பதினாறு ஓவருக்கு எண்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தனர். அதைத் தொடர்ந்து விளையாடிய ரெட் பாக்ஸ் அணியினர் கடைசி ஓவரில் த்ரில் வெற்றி பெற்று அசத்தினர். முதல் பரிசு பத்தாயிரம், இரண்டாம் பரிசு ஐந்தாயிரம் மற்றும் மூன்றாம் பரிசு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கப்பட்டது. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு சுழற்கோப்பை, மெடல் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை தமிழக வெற்றிக் கழக கோவை கிழக்கு புறநகர் மாவட்ட அணியினர் செய்தனர். விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டிகளை அனைவரும் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.